விழுப்புரம் மாவட்டம் vikravandi தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான முதல் நாள். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மருத்துவர் அபிநயா அவர்கள் போட்டியிடப் போகிறார் என்ற செய்தியை அண்ணன் seeman அவர்கள் அறிவித்தார். அதைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இருந்து ஒரு விஷயம் வந்திருக்கு, நாங்களும் போட்டியிட போகிறோம் என்று. இதுதான் 2024 ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையாக கருதப்படுது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இவங்க போட்டியிட மாட்டாங்களாம், ஆனா vikravandi தொகுதியில மட்டும் போட்டியிடுவாங்களாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய பேச்சுக்களை எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அப்பயே நம்ம பார்த்தோம், இப்ப இன்னொருக்கா மறுபடியும் பார்த்தோம். என்ன அப்படின்னா, இடைத்தேர்தலில் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது. ஒரு தொகுதியால் முதலமைச்சர் பதவியே வீழக்கூடிய ஒரு நிலை இருந்தால் மட்டுமே அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ இந்த ஒரு தொகுதியில, அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுங்கிற தொகுதியில ஜெயிக்கிறதுனால என்ன மாற்றம் வந்துட போகுது? எதுக்கு இந்த இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்னு செய்திகள் எல்லாம் பேசிக்கிட்டு எதுக்கு இந்த விளம்பரம் பண்ணிக்கிட்டு இப்படி இருக்கீங்க, மக்கள் பிரச்சனை எவ்வளவோ இருக்கு அப்படின்னு சொல்லி பேசின அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இந்த ஒண்ணுக்கும் ஆகாத இந்த ஒரு தொகுதிக்காக போட்டியிட போவதாக அறிவிச்சிருக்காரு. அவங்க ஏன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்பதும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் vikravandi தொகுதியில போட்டியிட போறாங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஜாதி தான். ஈரோடு கிழக்குல வன்னியர் சமுதாய மக்கள் பெரும்பான்மையா கிடையாது. ஆனா vikravandi தொகுதியில வன்னியர் சமுதாய மக்கள் தான் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க, பெரும்பான்மையா இருக்காங்க. அப்போ ஜாதி அரசியல் தான் காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம சொன்னா அன்புமணி ராமதாஸை பத்தி உனக்கு என்னப்பா தெரியும், அவர் மக்களுக்கான தலைவர்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில அவங்க செஞ்ச நல்ல திட்டங்களை பத்திலாம் நம்மள்ட்ட சொல்லுவாங்க. 108 ஆம்புலன்ஸை கொண்டு வந்தாரு. அப்புறம் பல்வேறு கையெழுத்துலாம் போட்டிருக்காரு. இஸ்லாமிய மக்களுக்கான இடஒதுக்கீடு கையெழுத்து போட்டது நாங்க தான், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சில இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது நாங்க தான், அப்புறம் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எம்பிசி பிரிவுக்கு வாங்கி கொடுத்ததும் நாங்க தான் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். 1987 ஐயா செய்த தியாகம், வன்னியர் சமுதாய மக்கள் செய்த தியாகம், 21 வன்னியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஐயா ஒரு மிகப்பெரிய போராளி, சமூக நீதி காவலர், தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டம் வாங்கியவர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் ஒருவர் இறந்து போயிருக்கிறார். அங்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் எல்லாம் இந்த வழியாக இந்த பிணத்தை கொண்டு செல்லக்கூடாது என்று பிரச்சனை பண்றாங்க. அந்த இடத்துக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் போய் தன் தோளில் அந்த பிணத்தை சுமந்து கொண்டு போய் அடக்கம் செய்தார். அதனாலேயே அவர் தமிழ் குடிதாங்கி என்ற பெயரை அண்ணன் திருமாவளவன் அவர்களால் சூட்டப்பட்டது. இப்படி இருந்த ஐயா ராமதாஸ் அவர்கள், இப்படி இருந்த ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கிறது என்றால், ஒரு செய்தி சேனல்ல பாமகவை பத்தி ஒரு செய்தி போடுறாங்க. vikravandi இடைத்தேர்தல் தொகுதியில் பாமக போட்டியிடுவதற்கு பாஜக தலைமை அனுமதித்துள்ளது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அசிங்கமா இருக்கு இதை கேட்கும்போது. என்னன்னா, vikravandi இடைத்தேர்தல் தொகுதியில இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்ல பாஜக போட்டியிடணுமா இல்ல பாமக போட்டியிடணுமா என்று நடந்த பேச்சுவார்த்தையில் பாமகவே போட்டியிட்டுக் கொள்வதற்கு பாஜக தலைமை அனுமதித்துள்ளது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. பாஜக தமிழ்நாட்டுல பூஜ்ஜியம். அந்த பூஜ்ஜியத்து கூட இன்னொரு பூஜ்ஜியம் மைனஸ் போட்டு பூஜ்ஜியம் போட்டாலும் பூஜ்ஜியம் தான், பிளஸ் போட்டு பூஜ்ஜியம் போட்டாலும் பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியத்து கூட எத்தனை பூஜ்ஜியத்தை போட்டாலும் பூஜ்ஜியம் தான், ஜீரோ தான், சைபர் தான். அந்த சைபர் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த சைபர்னு வந்து இன்னைக்கு சொல்லுது உங்களை பார்த்து, நாங்க வந்து அனுமதி கொடுத்துட்டோம். அதுவும் ஐயா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட போறோம்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அறிவிச்சிட்டாரு, vikravandi இடைத்தேர்தலில் பாமக போட்டியிட போறாங்கன்னு. ஏன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடலன்னு தான் எனக்கும் தெரியல. எந்த இடத்துல தேர்தல் நடந்தாலும் அங்க நாம் தமிழர் கட்சி போய் போட்டியிடுது. ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு ஓட்டு விழுந்தாலும் அந்த ஓட்டு எங்களுக்கு பெருமைக்குரிய வாக்குகளாக தான் நாங்கள் பார்க்குறோம். 8 லட்ச ரூபா செலவு செஞ்சு வெளிநாட்டிலிருந்து வந்து ஓட்டு போட்டுட்டு போகக்கூடிய நபர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. ஆனா 500 ரூபாய் வாங்கிட்டு திமுக ஓட்டு போடுற கழக உடன்பிறப்பு இந்த ஊர்ல தான் இருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. அது வேற விஷயம். ஆனா இப்ப பேச வந்த விஷயம் வேற. இடைத்தேர்தல் என்றாலே வேண்டாம் என்று புறக்கணிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்க அப்படின்னா ஜாதி தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு, நம்ம ஜாதி மக்கள் தான் அதிகமா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்கு பெயர் புரட்சி கிடையாது, இதுக்கு பேர் பிழைப்புவாதம்னு சொல்லலாம். அங்க போய் போட்டியிட்டு கொள்கைகளை பேசி கொள்கை பிடிச்சிருந்ததுன்னா மக்கள் ஓட்டு போட போறாங்க. பணத்தை வந்து அடிப்பாங்க, திமுக சார்பாகவும் சரி அதிமுக சார்பாகவும் சரி, பணத்தை வந்து வாரி வாரி இறப்பாங்க. அந்த பணத்துக்கு மத்தியிலும் நம்மளுடைய கொள்கைகளை பேசி நாம் தமிழர் கட்சி 10,000 ஓட்டு வாங்கினாலும் அந்த ஓட்டை வச்சு நாங்க வந்து பெருமையா நாங்க பேசுவோம். ஒத்த ரூபா செலவு பண்ணல, யாருக்கும் காசு கொடுக்காம நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் ப்ரூஃப் பண்ணணும். நீங்க வந்து அங்க நாங்க போட்டியிட மாட்டோம், இங்க தான் போட்டியிடுவோம், அப்புறம் அடுத்த வாட்டி அங்க கூட்டணி போயிடுவோம், இங்க கூட்டணி போயிடுவோம். இவர்களையா நீங்க நம்ப போறீங்க? மக்களாகிய நீங்கள் புரிஞ்சு தெளிஞ்சு வாக்களிக்கணும். ஒரு தொகுதியால எந்த மாற்றமும் வராது. ஆனா ஒவ்வொரு தொகுதியாக சேரும் பொழுதுதான் நாங்க மாற்றம் வருது. இந்த மாதிரி ஒரு தொகுதியில நீங்க காட்டக்கூடிய பயம் அரசுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்துக்கு அனுமதி, எல்லாத்துக்கும் அனுமதி, என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் திரும்பவும் நம்ம தான் ஜெயிப்போங்கிற ஒரு உளவியல் மனப்பான்மை இருக்கு பாரு. அதை மட்டும் எதிரிக்கு கொடுத்துட்ட அப்படின்னா என்ன வேணாலும் செய்வாங்க, ஆட்டம் போடுவாங்க. ஏம்பா 7 விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்கன்னு இந்த நாடே கொதிச்சுதேப்பா. விவசாய நிலத்துக்குள்ள ஜேசிபி இறக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொதிச்சிங்களேப்பா. நீதிபதி கண்ணீர் விட்டாரப்பா. ஆனா மீண்டும் அவங்க 40லயும் ஜெயிக்கிறாங்க பாத்தியா, அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிளஸ். அவங்க இந்த மக்களை ஒரு ஆட்டு கூட்டம் போல, ஆடு மாடு இருக்கு பாத்தியா, அப்படிதான் நினைக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், மக்களை எல்லாம் வாக்காளர்களை எல்லாம் வண்டியில ஏத்தி ஆட்டு பட்டியில போய் அடைச்சு வச்சாங்க.
செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இதை செஞ்சது. எதுக்காக ஆட்டுப்பட்டியில போட்டு காலையிலேருந்து மாலை வரைக்கும் பூட்டி வச்சாங்க அப்படின்னா, வேற எந்த கட்சி தலைவரும் மக்களை வந்து சந்திச்சிடக்கூடாதுங்கிறதுனால அடைச்சி வச்சாங்க. ஏன்னா இடைத்தேர்தலில் தோத்து போயிட்டா கௌரவ பிரச்சனையாது, ஆளுங்கட்சியா இருந்தே நம்ம தோத்து போயிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு கௌரவ பிரச்சனை வந்துருங்கிறதுனால. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெருமையா பேசுகிறாரு. என்னன்னா, திமுக வந்து 2011 எதிர்கட்சியாக கூட வரவில்லை, 2016லயும் வெல்லவில்லை, 10 வருஷமா ஆட்சியில் இல்லை. ஆனா இன்னைக்கு பாருங்க, தொடர் வெற்றியை மக்கள் நமக்கு தந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமையா பேசுறாரு. இந்த தொடர் வெற்றி நீங்க வந்து எப்படி வாங்கியிருக்கீங்கிறத பார்க்கணும். முதல்ல எதிர்கட்சி வலுவாக இல்லை, கூட்டணிகள் எல்லாம் பிரிஞ்சு போய் தனித்தனியா ஓட்டு சிதறி போச்சுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு, 2019 திமுக வாங்கிய வாக்கு விழுக்காடு 33 விழுக்காடு வாக்குகளை திமுக பெற்றது. இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 26 விழுக்காடுகளை மட்டும் வாங்கி 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கு. குறைவான வாக்குகளை வாங்கி திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. சில வாக்குகள் எல்லாம் சிதைந்ததால், பிரிந்ததால், எதிர்கட்சிகள் வலுவில்லாததால் அவங்க வந்து தோத்துருக்காங்களே ஒழிய திமுக ஒன்றும் தொடர் வெற்றி, மக்கள் நம்பிக்கையை பெருகிக்கிட்டே போகுது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்பது குறைந்து கொண்டேதான் போகுது. திமுக தனிச்சு நின்னா எதிர்கட்சியா கூட வர முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டு 2011 சொல்லலாம். 2016 அண்ணன் திருமா இல்லாம எதிர்கட்சியா வந்தாங்க, ஜெயிக்கல. இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். அதுக்குதான் ஜெயலலிதா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு. அது எதுக்குன்னா அவங்க இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க. நிச்சயமாக 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதுக்கு ஒரு தொடக்கமாக இந்த vikravandi இடைத்தேர்தல் நமக்கு நாம் தமிழருக்கு சாதகமாக அமையும். ஒரு இந்த தேர்தலோட நாம் தமிழர் கட்சிக்கு மீதான இருக்கக்கூடிய மக்களின் பார்வை மாறும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. 2009 ஈழத்தில் நடந்த படுகொலைக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் நடத்தினாங்க, திமுக வந்து துரோகம் செஞ்சிருச்சுன்னு சொல்லி. ஆனா 2011 சட்டமன்ற தேர்தலில் அதே திமுக கூட பாமக கூட்டணி வச்சாங்க. இது வரலாற்று சாதனை, இது வரலாற்றில் கல்வெட்டில் பொறிக்கப்பட வேண்டியது. அதே போல 2016 சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு நின்னாங்க பாமக. தனிச்சு நிற்கும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைப்பது பெற்ற தாயோடு உறவு வைத்துக் கொள்வதற்கு சமம் என்று சொன்னாங்க. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தலில் இப்படி சொன்னதற்கு பிறகாக அதே திராவிட கட்சியோடு அதிமுகவோடு கூட்டணி வச்சாங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சு சில சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதிமுக இருந்து கலந்து வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வச்சு 0 + 0 0 மாறி இன்னைக்கு நிக்கிறாங்க. அவங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. அதே போல இந்த திமுக செஞ்ச அயோக்கியத்தனங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், அதிமுகவை பத்தியும் தெரியும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, ஈழத்தில் நடந்த படுகொலை, ஆந்திர காட்டுக்குள்ள தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது, காவேரி நதிநீர் பிரச்சனை, கச்சத்தீவு மீட்பு, இதையெல்லாம் பத்தி பேச தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எல்லா இடத்துலையும் போட்டி போட்டு கொள்கைகளை மட்டும் பேசி எந்தவித சாதி அரசியல் பண்ணாம, மத அரசியல் பண்ணாம, இனத்தின் விடுதலைக்கான அரசியலை பேசி நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி. அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். இளைய தலைமுறைக்கு நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு புரியும். ஆனா நம்ம அம்மா வயசுல அப்பா வயசுல இருக்கக்கூடிய நபர்களை நாம் தான் திருத்தணும். இன்னைக்கு விட்டோம் அப்படின்னா கன்னியாகுமரியை காணவில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு பதாகை வெளியாகும், நிச்சயம் வரும். கிணத்தை காணலங்கிற மாதிரி கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் காணும், கன்னியாகுமரியில ஒரு பகுதியை காணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பேசுவாங்க. மேப்லேயே இருக்காது, இல்ல பாதி அழிஞ்சிருச்சு, மீதியாவது காப்பாற்றணும்னு சொல்லி தான் இளைய தலைமுறை போராடிட்டு இருக்காங்க. மாற்றத்திற்கான ஒரு தேர்தலாக vikravandi தொகுதி இடைத்தேர்தல் மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.